வட இந்தியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையால் யமுனை நதியின் அபாய அளவை தாண்டி நீர்மட்டம் 208.36 மீட்டராக உயர்ந்துள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பழைய ரயில்வே பாலம் மூடப்பட்டுள்ளது. யமுனை ஆற்றின் கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் அவசர நடவடிக்கைகளை அதிகாரிகள் அமல்படுத்தியுள்ளனர். இதனால் இங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் தில்லி மற்றும் அதன் அண்டை மாநிலங்கள் இடைவிடாத மழையால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக தலைநகர் தில்லியின் பல முக்கிய இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர் மழையின் காரணமாக பகல் நேரத்தில் வெப்பநிலை சராசரியாக 5 டிகிரி செல்சியஸ் குறைந்து காணப்படுகிறது. இதனிடையே ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல பிரதேசம், வடக்கு பஞ்சாப், வடக்கு ஹரியானா, கிழக்கு ராஜஸ்தான், தென்மேற்கு உத்தரப்பிரதேசம், வடமேற்கு மற்றும் கிழக்கு மத்திய பிரதேசம் மற்றும் ஒடிசா ஆகிய மாநிலங்களில் உள்ள பல மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகன மழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.